நாணனொடு காடனும் போய், நாணனொடு காடனும் போய். அப்போ முதல் நாள் பன்றி, இரண்டாம் நாள் தேனோடு கலந்து அமுது ஊட்டியிருக்கிறார். இப்போ ரெண்டாவது நாள் அப்படிங்கும்போது போனவங்க திரும்பி வராங்க. யார்? நாணன் காடன் ரெண்டு பேரும். நாணனோடு காடனும் போய் நாகனுக்கு செப்பிய பின், நாகனுக்கு சொல்லிய பின், ஊனும் உறக்கமும் இன்றி, ஊனும் உறக்கமும் இன்றி அணங்கு உறைவாளையும் கொண்டு பேணும் மகனாத்தம்பால் வந்து எல்லாம் பேதித்து, எல்லாம் பேதித்து காணும் நெறி தங்கள் குறி வாராமல் கைவிட்டார். எவ்வளோ ஆழமான குறிப்பு சொல்றாருன்னு பார்த்து கொள்ளுங்க. இந்த போன ரெண்டு பேரும், அதாவது நேற்று அந்த இறைச்சியை பக்குவப்படுத்தும் போதே கூட்டு கூட்டு பார்த்தாங்க. நீ எங்கள் முதலை எல்லையோ, வாப்பா போகலாம் போகலான்னு கூப்பிட்டாங்க. அவருக்கு அது தெரியவே இல்லை. அவர் பாட்டு அவர் வேலையில் இருந்தார். ஒரு இரவு கடந்திருக்கிறது. இப்போ அடுத்த நாள் காலை உச்சி பொழுது இவர் கொண்டு வந்து பூசையெல்லாம் முடித்து அமுது ஊட்டி எங்கள் பெருமானுக்கு காவல் காத்து நின்றுட்டுருக்கிறார். யார்? குடுமித்தேவர். அப்போ இவங்க அந்த உடுப்பூருக்கும் காலத்தி மலைக்கும் இடையே இருக்கிற தொலைவு என்னன்னு கேட்டால், திரும்பி போய் தலைவனிடத்துல சொல்லி அவங்க காலையில் புறப்பட்டு அங்கிருந்து வந்து சேரக்கு மதியம் ஆகுது. இப்போ எவ்வளோ தொலைவு இருந்திருக்கும். இதெல்லாம் நீங்கள் தான் கணக்கு போட்டுக்கணும். இதெல்லாம் சேக்கிழார் பெருமான் அந்த இடைப்பட்ட தொலைவுகளையெல்லாம் சொல்லலை, ஆனால் துயரத்தை சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்கிறார் பாருங்க. அதாவது நாணனோடு காடனும் போய் ரெண்டு பேரும் புறப்பட்டு திரும்பி போனாங்க. எங்கள் உடுப்பூருக்கு போனாங்க. போகும்போது அங்கே என்ன நடந்திருக்கும்? வேட்டைக்கு போன கூட்டமெல்லாம் வந்துருச்சு, மூணு பேர்த்த காணலை. எங்கடா நாணன் காடன் எங்கே? எங்கே உங்கள் தலைவர் எங்கே? ஐயா தலைவர் தெரியலைங்க ஐயா, நாங்கள் வந்துட்டார்னு நினச்சி நாங்கள் திரும்பி வந்துட்டோம் அப்படி தானேங்க சொல்லியிருப்பாங்க. கூட்டமாக வேட்டைக்கு போனாங்க, திரும்பி வரும்போது கூட்டம் வந்துருச்சு, மூணு பேர்த்த காணோம். அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க? தலைவரே எங்களுக்கு முன் புறப்பட்டு அவர் உடுப்பூர் வந்து விட்டார் என்று கருதி அல்லவா நாங்கள்லாம் வந்துட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. நீ பார்த்தையா நீ பார்த்தையா எல்லாரும் ஆள் ஆளுக்கு பார்த்து எல்லாரும் பார்த்து, ஏன்டா இத்தனை பேர் போனீங்களே, எங்கடா அவரை முத முத வேட்டைக்கு போனவரியா?
எவனுக்காவது அறிவு இருக்கா? எத்தனை பேசியிருப்பாங்க. அதெல்லாம் இங்கே எழுதவே இல்லை சேக்கிழார் பெருமான், பதிவே செய்யும். நீங்கள் தான் மனதில் வச்சுக்கணும் இந்த கருத்தையெல்லாம், நீங்கள் உங்கள் மனதில் வச்சுக்கணும். நீங்கள் கோயிலுக்கு உங்கள் குழந்தைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனீங்க, குழந்தை காணான்னு வீட்டுக்கு நீங்கள் திரும்பி நீங்கள் மட்டும் தனியாக வந்தால் எப்படி இருக்கும்? எங்கே குழந்தை வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கேட்டா, ஏன் நீ என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு தானே நம்மளை கே ஆள் நம்மளை பார்த்து கேட்பாங்களா இல்லையா? இல்லைங்க நான் வந்துட்டுன்னு நினச்சி வந்துட்டேன்னு சொன்னால் நீ எதுக்கு கோயிலுக்கு போன, இதை பார்க்குற கூட என்ன வேலை? நாம் ஆயிரம் கேள்வி கேட்போமா இல்லையா? அத்தனை வகையான கேள்வி கணைகளை எப்படி எதிர்கொள்கிறோமோ அது மாதிரி அந்த கூட்டம் பூரா என்ன ஆயிருக்குங்க, ஒருத்தனும் தூங்கி இருக்க மாட்டானுங்க. சேக்கிழார் பெருந்தகை அதெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை. அந்த கூட்டம் அனைத்தும் தலைவர் வரலையாமே, தலைவர் வரலையாமே, ஐயா முத முத வேட்டைக்கு வந்தவர் ஆயிற்று, இந்த ரெண்டு பேரும் கூட போனானுங்க, அந்த பசங்க என்னானானுங்க, அவனும் காணமே அப்படிங்கும்போது மெல்ல ரெண்டு பேரும் வரான். வந்து பார்த்தோன்னே என்ன இருக்கும், எல்லாம் கோபமாக போயிட்டே எங்கடா போனீங்க, அதான் எங்கடா போனீங்க. அப்புறம் யாராவது ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருப்பாங்க. என்னப்பா எங்கே நீங்கள் ரெண்டு பேரும் தான் வர்றீங்க, எங்கே தலைவர், எங்கே திண்ணனார் எங்கே அப்படின்னு கேட்டோடனே அவங்க ரொம்ப ரொம்ப கலங்கி போய் சொல்லியிருப்பானுங்க, சுவாமி தலைவரே மன்னிக்க வேண்டும், நடந்தது என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்லி முடிக்கும்போது கேட்ட அத்துணை பேரும் துயரத்தில் இருந்திருப்பாங்க. கேட்ட பெற்றெடுத்த தாயின் துயரம் என்னவா இருக்கும்? இங்கே சொல்வது தந்தையின் துயரத்தை தாங்க சொல்லியிருக்கிறாரு, தாயின் துயரத்தை சொல்லலை சேக்கிழார் பெருமான். மறந்துடாதீங்க, இந்த வரிகளை கவனித்து பாருங்க. இவ்வாறு வந்து யாருக்கு சொன்னாங்க? நாகனுக்கு சொல்லிய பின். இப்ப நாகனுக்கு சொல்லுகிறார்கள் என்று சொன்னா நாகன் யாருக்கு பதில் சொல்லணும்? இப்ப தத்தை கிட்ட போய் சொல்லணுமா இல்லையா? எங்கே என்னுடைய மகன், எங்கே என் மகன் திண்ணன் எங்கே அப்படின்னு கேட்குற இடத்துல இவர் என்ன சொல்லி இருக்கணும்? அது சொன்னால் அந்த தாயின் நெஞ்சு எப்படி தவித்து போய் கிடக்கும். ஏன்? வரம் கடந்து பெற்ற குழந்தை அல்லவா. பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லாமல் அந்த தெய்வத்தை வேண்டி பிறந்த குழந்தை இப்பொழுது நம் இல்லம் திரும்பவில்லையா அப்படிங்கும்போது எவ்வளவு பெரிய கலக்கத்தில் அந்த பெற்றோர்கள் அந்த இரவை கழித்திருப்பார்கள் என்று எண்ணுவதற்கு நமக்கெல்லாம் சிந்தனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. எப்போ அது எட்டி இருக்கும் அப்படின்னா, ஏதேனும் ஒரு சூழல்ல நம் குழந்தை நம்மை பிரிந்த நிலை இருக்குமானால் அப்போ தெரியும். நாமளாக வழி அனுப்பிச்சாவே நம்மளால் தூக்கம் வராது. பையன் படிக்கிறதுக்காக போயிருக்கிறான், ஃப்ளைட் ஏறி போயிருக்கிறான், ஐயையோ போய் இறங்கிட்டானான்னு தெரியலையே, அட ஏன் பரவாயில்ல இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும் இரு, நாளைக்கு தான் பார்த்து சொல்லணும். இவர் கம்முன்னு படுத்துக்கிறார். அம்மா பையன் பாவம் முத முத போகிறான், கூட யாருமே போகலை, இவன் போயிருப்பானா, இறங்கியிருப்பானா, சாப்பிட்ருப்பானா, ஏய் போனோன்னே இறங்குனு போன போடுறா.
எத்தனை பதற்றத்தில் இருப்பான். அட ஒன்றும் கவலைப்படாத, அவர் வந்து அதான் இவங்க சொந்த மாமன் கூப்பிட வந்து நிற்பார் ஏர்போர்ட்டில். ஆனால் மாமன் வந்துருவாருன்னு தெரிஞ்சாலும் கூட எங்கள் தாயின் நெஞ்சம் பதை பதைத்து கொண்டல்லவா நிற்கும். கூட யாராவது தெரிஞ்சுக்க போனாங்கன்னா கம்முன்னு இருக்கும், இல்லைன்னா பதை பதைத்தோடு தான் நிற்கும். ஒரு வேளை போய் இறங்குனா ஃபோன் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், என்னாச்சோ தெரியலையே, போனோன்னே ஃபோன் பண்ணுறேன்னு நானே ஃபோன் வரலையே அப்படின்னு நாம் படுற பாடு. ஏன் அந்த இடத்துல நின்று பார்த்தா தெரிகிற தவிப்பு இருக்குது பாருங்க. அது மாதிரி தான் திண்ணனார் வரவில்லை என்ற தவிப்பு நம்முடைய நாகனையும் பாதித்தது. அவனை விட அவனை பெற்ற தாய், அதாவது திண்ணனாருடைய தாயாகிய தத்தையினுடைய பாதிப்பு சொல்லில் காட்டக்கூடியது அல்ல. எனவே சொல்லவே இல்லை, எழுத முடியாது. எனவே சேக்கிழார் பெருமான் தத்தையின் நிலை என்ன என்பது சொல்லவே இல்லைங்க. இவரை காட்டுறாரு, இவரை பார்த்துங்க, இவரை விட பல மடங்கு துயரம் அந்த தாய்க்கு இருக்கும். இதுதான் நீங்கள் யூகித்து உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று விட்டுட்டார். பாருங்க, ஊனும் உறக்கமும் இன்றி நாகனுக்கு சொல்லிய பின், அவங்க ரெண்டு பேரும் போய் சொன்ன பிறகு நாகன் சாப்பிடவில்லை. அப்பாவே சாப்பிடலைன்னா அம்மா சாப்பிட்டுருப்பாங்களா? எப்பவுமே இந்த தாயின் மனதை தாங்க ரொம்ப மென்மையானது. அப்பா மனசு கொஞ்சம் கல் போல, அதை வந்துடுவான் விடு, அவங்களுக்குலாம் அறிவு இருக்குது, வந்துடுவான், எங்கே போயிட போகிறான். நம்ம அவன் சின்ன குழந்தையா இருக்கும்போது எத்தனை வேட்டையாடி கொண்டு ஒன்றா வீட்டில் கட்டின பையன், அவனுக்கு அறிவு இருக்குது, வந்துடுவான். அவன் அப்பா கொஞ்சம் தைரியமாக இருப்பார். ஆனால் அம்மாவுக்கு அப்படி இல்லை. என்னதான் இருந்தாலும் அவன் கலெக்டராகவே இருந்தால் கூட பையனை நினச்சி பத பதச்சு, அட அவன் கலெக்டர் விடு, அவனுக்கு தெரியும் விடு அப்படின்னா, என்ன இருந்தாலும் தம் பையன் தனக்கு குழந்தை தான், அவன் அறிவு மிக்கவன், ஆற்றல் மிக்கவன். அந்த தாய் நெஞ்சம் அவளை சீக்கிரம் ஏற்றுக்காது. நான் அப்படி அப்பா அப்படி இல்லை, ஒரு வாரம் அவன் அதெல்லாம் அவனுக்கு அறிவு இருக்குது பார்த்துக்குவான், அவனும் அவர் வேலையை பார்க்க போயிடுவார். அதுதான் நம்ம அடிப்படை. அப்போ இங்கே அப்பாவே கலங்கி நிற்கிறாருன்னா அந்த தாயின் துயரம் எப்படிப்பட்டதாக இருக்கும் சொல்லலைங்க. எனவே ஊனும் உறக்கமும் இன்றி, யாரு? நாகன். நாகனுக்கே உறக்கமில்லை ஊன் இல்லை என்று சொன்னால் என்ன பண்ணுவாங்க? உடனே அவன் சிந்திச்சான். இதுக்கு இவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கொண்டு, எது தெய்வமால் கொண்டான் திண்ணன் சுவாமி, அவருக்கு தெய்வ பித்து பிடிச்சிக்கிச்சு, நாம பைத்தியம் முடிச்சுக்கிச்சுன்னா என்ன சொல்லுவோம்? டாக்டரை கூட்டிகிட்டு போயா, ஆஸ்பத்திரிக்கு போகலாம், இல்லை டாக்டரை கூட்டிகிட்டு போகலான்னு. இது என்ன ஆகி போச்சு? தெய்வ பித்து. அப்போ அந்த தேவாராட்டி வந்தால் சரியாயிடுமோ?
அப்போ என்ன பண்ணலாம்? உடனே இங்கிருந்து ஆள் அனுப்பிச்சு போய் தேவராட்டியை வர சொல். போனாங்க. இதெல்லாம் சொல்லவே இல்லைங்க, இதெல்லாம் நடந்திருக்குது. இந்த காட்சிகளைனா என்ன பண்ணிட்டாரு, இந்த நமக்கு உணர்த்தும் முகத்தானாக நேராக ஸ்பாட்டில் கொண்டாந்து காட்டிட்டார். அப்போ என்ன, இதெல்லாம் நடந்திருக்குதுங்கிறத நீங்கள் தான் யூகித்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ நாகன் இரவோடு இரவாக ஆட்களை அனுப்பி தேவராட்டி அந்த போய் இவன் நைட்டு தூங்கிட்டு இருக்கிற தேவராட்டி போய், அம்மா உங்கள் தலைவர் உங்களை வர சொன்னார்னா, என்னையா நேற்று தானையா வந்து பார்த்துட்டு உன்னுடைய வாழ்வு எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவதாகற்று என்று சேடை சாத்தி விட்டு வாழ்த்தி விட்டு வந்திருக்கிறனே, என்ன ஆயிற்று? அம்மா இப்படிலாம் ஆயிடுச்சுமா, என்னமோ ஆயிடுச்சுமா, தலைவர் தான் உங்களுக்கு எல்லாம் சொல்லுவார், நீங்கள் எதா இருந்தாலும் தலைவர்கிட்ட வந்து கேட்டுக்கங்கம்மா அப்படின்னு தானே அவன் போனவன் கூட்டிகிட்டு வந்திருப்பான். அப்போ அந்த தேவராட்டி பதை பதை போடல்லவா வந்திருப்பான். என்னாச்சு நாகனே, என்ன ஆயிற்று தலைவரே, என்ன ஆயிற்று அப்படின்னு நடந்தது சொன்ன உடனே என்ன செய்யலாம், வா நாம் சென்று நாம் நம் மகனை மீட்டு வருவோம், நாம் சென்று நம் மகனை மீட்டு வருவோம் என்ற முடிவோடு நாகனும் தேவராட்டியும் காலத்தி மலைக்கு வந்துட்டாங்க. சொல்றார் பாருங்க, ஊனும் உறக்கமும் இன்றி அணங்கு உறைவாலையும் கொண்டு பேணும் மகனார். தான் அன்பை கொட்டி வளர்த்த குழந்தை, பேணுதல், மகனை பேணி வளர்த்தவர், பேணும் மகனார் தம்பால். அப்ப அன்பை கொட்டி வளர்த்த அந்த குழந்தையிடத்து வந்து நின்று என்னென்னமோ சொன்னாங்களாம். என்ன சொன்னாங்க? அதனால நிறைய சொன்னாங்க சார், முடிச்சிட்டார். பேதித்து, அந்த சொல் கவனிச்சு பாருங்க, வந்து எல்லாம் பேதித்து. பேதித்து அப்படின்னா என்ன? வேறுபடுத்துதற் பொருட்டு. ஏன் அந்த காட்டை விட்டு வெளியே வரமாட்டேன், குடுமித்தேவர் விட்டு வெளியே வரமாட்டேன் என்பதற்கு நிற்கிறவரை ஏதாவது சொல்லி வெளியே கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க செய்த எந்த முயற்சியும் பயன் தரவில்லை. ஏன்? அவர் வாட்டுக்கு அப்படியே தெய்வ பித்து பிடிச்ச மாதிரி இருக்கிறார். குடுமி தேவரை பார்த்துக்கிட்டே நிற்கிறார். அப்படியே வில்ல வச்சு பார்த்துட்டே நிற்க, அவரையே பார்த்து நிற்கிறார். இவர் போய் தின்னா தின்னா அப்படின்னா அப்பா அப்படின்னு கேட்கல. தேவராட்டி பார்த்தோன்னே வணங்கினார்ல முதல்ல. நம்ம அந்த காட்சியை நீங்கள் திரும்பி நினச்சி பாருங்க. அந்த தேவராட்டியை பார்த்தோன்னே காலில் விழுந்து கும்பிட்டார். அப்பாவை பார்த்தோன்னே முதல்ல காலில் விழுந்து கும்பிட்டவர் இப்போ என்ன பண்ணி நிற்கிறாரு? பித்து பிடிச்சி அப்படியே நிற்கிறாரு. சாமி தான் தெரியுதார் அவருக்கு, வேற ஒன்றுமே தெரியல. ஆனால் நான் வந்து அப்பா வந்திருக்கிறம்பா, தெரியல, தேவராட்டி தெரியல. அவர் சொன்னார், உன்னை நினச்சிட்டு அம்மா தூங்காமல் இருக்கிறாப்பா, சாப்பிடாமல் இருக்கிறாப்பா, நீ வாப்பா போகலாம் அப்படின்னா வரமாட்டேன்னு கூட சொல்லலைங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ நான் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னாவது சொல்லியிருந்தாவது ஒரு ஆறுதல் கிடைச்சிருக்கும். அதுவே இல்லை. இவங்க எத்தனையோ சொன்னாங்க, எதுவுமே அவர் காதுக்குள்ளேயே போகலை. பார்த்தாங்க, எந்த குறிப்பும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தெரியல. சரி, நாம் விட்டு விட்டு செல்வோம் அப்படின்னு ஒரு முடிவோட விட்டுட்டு வராங்கன்னா எப்படிங்க இருக்கும்? இந்த இந்த துயரங்கள் எல்லாம் திண்ணனாருக்கு தெரியாது, திண்ணனாருக்கு இல்லை. ஆனால் பெற்றவர்களுக்கு உண்டல்லவா? நீங்கள் நீங்கள் சில விஷயங்களை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது, சும்மா குறிப்பாக சொல்லுகிறேன். இன்றைக்கி நிறைய இயக்கங்கள் இருக்கின்றன, நிறைய அமைப்புகள் இருக்கின்றன. பெற்று வளர்த்துவாங்க. அந்த குழந்தை அந்த இயக்கத்தின்பால் ஒரு ஈடுபாடு வரும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போய் நின்றுடும். நீங்கள் போய் திரும்ப திரும்ப கூட்டுவாங்க, வரவே மாட்டேன்னு நிற்கும். வீட்டுக்கு ஒரு குழந்தை, எண்ணில் அடங்காத சொத்து இருக்குது, வரமாட்டேன்னு சொல்லி போய் அங்கே போய் நின்றுக்கும். அப்போ அந்த பெற்றோர் படுகிற பாடு என்னங்கிறத சிலர் அறிந்திருக்கக்கூடும். ஏன் காதலியாவது கேட்டிருப்போம். அதெல்லாம் கேட்கும்போது இப்படிலாம் நடக்குமா அப்படின்னா திண்ணனாரை நினச்சிங்கன்னா இது ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். இது ஒன்றும் இல்லாதது. நீங்கள் இதெல்லாம் ஒரு பெருசாலாம் இல்லை, இது ஒரு வகையானது. இது ஒரு பக்தியில் ஒரு அன்பின் காரணமாக தன்னை போய் அந்த பணியில் ஈடுபடுத்தி கொள்வதற்காக வீட்டை விட்டு போய் நிற்கிற துறவிகள் உண்டு. மறந்துடாதீங்க. நான் துறவி ஆகிறேன், அவ்வளோதான், நீ என்னமோ பண்ணிட்டு போ அப்படின்னு போய் அந்த துறவு கோலம் பூணுகிற பெண்ணும் உண்டு, ஆணும் உண்டு. இன்னைக்கு நம்ம கண் கா கண் கூட நம்ம பார்க்கலாம். இது ஒரு வகை. இது நம்ம அறிவுக்கு எட்டுவது கொஞ்சம் கடினம். ஏன் பார்ப்பதும் கடினம், எட்டுவதும் கடினம். ஆனால் ரொம்ப எளிதாக சொன்ன வச்சுங்களேன், ஒரு குழந்தையை பெற்று வளர்த்துகிற பொழுது பெற்றோருடைய விருப்பத்தை மீறி ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ இன்னொரு திருமணம் செய்து கொள்ள முடிவெடுக்கும் போது காவல்துறையில் போய் தஞ்சம் அடைகிறாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பெற்றோர்கள் சம்மதிக்க மாட்டாங்க, எங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்னு. உடனே காவல் நிலையத்துலேருந்து கூப்பிட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பையன் இருக்கானா, பொண்ணு இருக்குதா, என்ன பண்ணுது எல்லாம் கேட்பான். பார்த்தோன்னே நமக்கு பதட்டம் வந்துடும். ஏன்டா வீட்டில் போலீஸ்காரன் வந்திருக்கிறான், என்னாச்சு ஏதாச்சுன்னு. ஒன்றும் இல்லை, உங்களை ஐயா வர சொன்னாங்க வாங்க. எந்த ஐயான்னு? இன்ஸ்பெக்டர் ஐயா வர சொன்னாங்க வாங்க. என்னடா பண்ணுறதுன்னு தெரியல, என்னாச்சு? ஏன் நம்ம உடனே அப்போ தான் தோணும், வீட்டுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போன கல்லூரிக்கு போனாங்களே, ஆள் வந்துருச்சா, இன்னும் வரலீங்க, போன என்ன பண்ண, சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, என்ன பண்ண, போ பத பதைத்து போய் நின்னோம்னா அந்த பக்கம் ரெண்டு பேரும் நிற்பாங்க. நீங்கள் பேசுறதுனா பேசிக்கலாம், டைம் கொடுப்பாங்க அவங்க. இங்கே பாருமா, அப்பா அம்மா, நீங்கள் கொடுமை என்ன தெரியுங்களா, அவங்கள்ட்ட நான் பேச விரும்பலன்றோம்.
பெற்று வளர்த்த குழந்தை, அது ஆணோ பெண்ணோ, பெரும்பாலும் பெண் குழந்தைகளை பெற்றவங்களுக்கு இந்த வலி ரொம்ப கூடுதலாக இருக்கும். பையனை பெற்றவங்களுக்கு பெருசாக ஒன்றும் பெருசாக வலி தெரியாதுங்க. பெண் குழந்தையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கெஞ்சுவாங்க, ஒரே ஒரு தடவை எங்கிட்ட பேசு, ஒரே ஒரு தடவை பேசுனா போதும். ஏன் இவங்க ஒரு முடிவோடு இருப்பாங்க, பேசுனா மனசை மாற்றிடுவாங்க, பேசக்கூடாது அப்படின்னு திரும்பி பார்க்க மாட்டாங்க. நான் ரொம்ப கடுமையாக சொல்லுவாங்க, எங்க நான் பார்க்க விரும்பலைங்க, பேச விரும்பலைங்க, நான் என்னுடைய சுதந்திரமாக இருக்க விரும்புகிறேன். சட்டம் அதுக்கு இடம் கொடுத்துருக்குது, நல்லா நினைவு வச்சுங்க. அப்பா அம்மா சம்மதம் திருமணத்துக்கு வேண்டியது இல்லை, அங்கே அவங்க சம்மதிச்சா போதும் அப்படிங்கிற இடத்த சட்டம் இருப்பதனால நீங்கள் அந்த பெற்றோர்கள் என்ன ஒரு மனநிலையில் பாதிச்சிருப்பாங்க, அதுபோல் ஒரு பாதிப்பு தாங்க இப்போ திண்ணனாருடைய நிலைமை. நீங்கள் இது வந்து நம்ம உலகில் பார்க்குறோம், இது அருளை வச்சு பார்க்குறோம். வந்தாங்க, நிற்கிறாங்க, என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. பேதித்து, இது திருவெம்பாயில் சொல்ல உண்டு, பேதித்து நம்மை வளர்ப்பெடுத்த பெய்வலைதன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். அப்படி பல வகையாக நம்ம ஏன்னா நம்ம ஆணவம் கன்மம் மாயை என்கிற பாசத்தில் கட்டுண்டு கிடக்கிறோம். அந்த அருள் சக்தியாகிய கருணை திரோதான சக்தியாக நின்று நம்மை பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி வேறுபடுத்துவதற்கான முயற்சியை செய்வது அந்த அருள் சக்தி. அந்த சக்தி தான் அந்த வேலையை செய்து, அந்த வேலையைத்தான் பேதித்து நம்மை வளர்ப்படுத்த பெய்வளை என்று மணிவாசகர் பதிவு செய்கிறார். அது மாதிரி இப்போ என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. நம்ம இப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், காவல் நிலையம் போனாச்சு, சொல்லி பார்த்தாச்சு, வரமாட்டேன்னு சொல்லிச்சு பொன் குழந்தை. என்ன பண்ணுவான்? ரெண்டு பேரும் சொல்லுவான், புள்ள செத்துட்டான்னு நினச்சிக்க, ரெண்டு வருமா இல்லையா? என் புள்ள இருந்தா இல்லைன்னு இன்னையோட தலை முழுகிட்டேன் அப்படின்னு முடிவெடுத்து கொண்டவர்கள் இன்றைய நிலையில் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. நம்ம அது நம்ம வீட்டில் நடந்திருக்கலாம், பக்கத்து வீட்டில் நடந்திருக்கலாம், தெரிந்தவருக்கு நடந்திருக்கலாம். ஆனால் ஒரு சூழலில் இந்த இந்த வளர்ச்சியில் வந்தவர்கள் ஒரு புள்ளியில் விட்டு நிற்பதை பார்க்கிறோமா இல்லையா? பார்க்கிறோம். இதுதான் திண்ணனார் வரலாற்றில் நடந்தது. பெற்று தவம் இருந்து முருகப்பெருமான்கிட்ட போய் பராய்க்கடங்களை சென்று வேண்டி கிடந்து பெற்றெடுத்த குழந்தை இப்பொழுது குடுமித்தேவரை பார்த்துட்டு நான் அவருக்கு தான் பணி செய்வேன் வாயை திறந்து கூட சொல்லலை, பேச அடையாளமே தெரியாமல் நிற்கிறார். அவர் வாட்டுக்கு குடுமித்தேவரை பார்த்து நிற்கிறாரே ஒழிய அப்பான்னு கூப்பிடல, தேவராட்டி என்று வணங்கலை. ரெண்டு பேர்த்தையும் சட்டையே பண்ணாமல் நிற்கும்போது இந்த குழந்தைக்கு ஏதோ ஆயிற்று, எனவே தங்கள் குறி வாராமல் இனி ஒரு பயனும் இல்லை. அழுது அழுது சோர்ந்து சோர்ந்து ஒருவாறு அந்த இடத்தை விட்டு தேவராட்டியும் நாகனும் அகன்றார்கள் என்று சொன்னால் அந்த பாடு என்ன பாடாக இருந்திருக்கும் அது சொல்லார். எனவே பேணும் மகனார் தம்பால் வந்ததெல்லாம் பேதித்து காணும் நெறி தங்கள் குறி வாராமல் என்ன பண்ணாங்க, கைவிட்டார். இனி நம் குழந்தை நம்மிடத்தில் இல்லை. அப்ப நாகன் ஒருவாறு மனதை தேற்றி கொண்டு நாம் போய் நீ தத்தை எடுத்து சொல்ல வேண்டும், நமக்கு இப்படி ஒரு குழந்தை இருந்தது என்பதை இனி மறந்துவிடு அப்படின்னு போய் பெற்ற தாயிடத்தில் போய் சொல்லணும். அந்த முடிவோடு தேவராட்டி அழைத்து கொண்டு நாகன் தன் இருப்பிடம் திரும்புகிறான். இதோடு இந்த சம்பந்தம் முடிஞ்சு போச்சுங்க. இனி நாகனை பற்றிய குறிப்பு இல்லை, தேவராட்டியை பற்றிய குறிப்பு இல்லை. எப்ப ரெண்டாம் நாளே இது நடந்துருச்சு. முதல் நாள் முடிஞ்சு ரெண்டாம் நாள் வரும்போதே இந்த குறிப்பு கொடுத்துட்டார். இந்த நிலையில படிக்கிற நமக்கு கொஞ்சம் வலிக்கும். என்னதான் இருந்தாலும் திண்ணனார் அப்பாவை பார்த்து, அப்பா நான் வல்லைங்கனப்பாவது சொல்லியிருக்க வேண்டாமா, தேவராட்டி பார்த்தாவது சொல்லியிருக்க வேண்டாமா, ஏங்க பேசாமல் இருந்தார் அப்படின்னு ஒரு கேள்வி நம்ம மனதுக்குள்ளே எழும். அப்படி எழுகிற கேள்விக்கு அடுத்த பாட்டில் விடை சொல்லிட்டார் தெய்வ சேக்கிழார் பெரும். அடுத்த பாட்டை பாருங்க.